ഇത് നമ്മളകം സോ ഇന്ന് ഇപ്പോൾ എന്തെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ ഹാപ്പി ഓണം ഫസ്റ്റ് പക്ഷെ ഞാൻ ഈ വീഡിയോ ഇടുമ്പോൾ ഓണമൊക്കെ നിങ്ങൾ ആഘോഷിച്ചു നിങ്ങൾ നല്ലോണം ഓണം ആഘോഷിച്ചെന്ന് ഞാൻ വിചാരിക്കുന്നു ഞങ്ങൾ ഞങ്ങൾ വീഡിയോ എടുക്കുമ്പോൾ ഞാൻ ഓണം എല്ലാം നിങ്ങൾ ഇന്ന് ഞാൻ ചെറിയൊരു ഇന്ന് ഓണ ഓണസദ്യക്കെ ഒരുക്കുന്നില്ല സോ അത് അപ്പം തന്നെ ഒരു നല്ലൊരു വിശേഷ നാളിൽ തന്നെ ഒരു ചെറിയൊരു വ്ളോഗ് എടുക്കാമല്ലോ എന്ന് വിചാരിച്ച് പക്ഷേ എനിക്ക് എന്തോ സംസാരിക്കേണ്ടതെന്നൊന്ന് എനിക്ക് വരവേ മാറ്റിക്ക് കൊഞ്ചും ഡൗട്ടാർക്ക് ഞാൻ ഡപ്പിംഗ് പണ്ടും പോലെ നിറയെ ടൈമ് ഡിലീറ്റ് പണി ഡിലീറ്റ് പണിയേ ഞാൻ ഡപ്പിംഗ് പണേ സോ യഥാതിൽ കുറയുമണിച്ചിരുങ്ങേ പാൽ കാഴ്ച വെച്ചു ഇനി നമ്മൾ പാൽ കാഴ്ചപ്പത്തേനും അടുത്തത് എതാവും സമക്കല കാരണം എന്നാൽ ഇന്ന ഇന്നി ഓണം അന്നെക്കി അല്ലാരോടും സേന് ഉക്കാൻ സെലിബ്രേഷൻ സെലിബ്രേറ്റ് പണിച്ച് ബട്ട് ആണ് എ பாப்பாவும் மச்சானும் இன்றைக்கி கிரிக்கெட் மேட்ச் இருக்குது என் பிள்ளைக்கு இன்றைக்கி கிரிக்கெட் மேட்ச் இருக்குது ஸோ அதுக்கு போகணும் ஸோ ஆ ஆனால் அவங்க போயிட்டு வரட்டும் அதுக்குள்ளே நம்ம ஏதாவது சமைச்சு வச்சுக்கலாம் ஸோ இன்றைக்கி த இந்த ஓணத்துக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல் எனக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது எனக்கு இந்த நவம்பர் ஆகும்போது என் கல்யாணம் முடிச்சுட்டு பதிமூணு வருஷம் ஆகுது ஸோ இந்த பதிமூணு வருஷத்துலேயே வரையாட்டி என் அப்பா அம்மா கூட சேர்ந்து ஓணம் செலிப்ரேட் பண்ணினது கிடையாது மோஸ்ட்லி என்னோடய எந்த செலி எந்த ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் ஏதாவது ஒரு செலிப்ரேஷனாக இருந்தாலும் நான் கொண்டாடுனது கிடையாது ஸோ கல்யாணம் முடித்ததும் நான் இந்த ஊருக்கு வந்துவிட்டோம் அப்புறமா அது செலிப்ரேஷன் பண்ணின டைம் எல்லாம் போக முடியலை ஸோ அதனால் அது இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலாக இருக்குது ஸோ நம்ம இனி என்ன எந்த செய்யாமே இனி நமக்கு அடுத்தது இந்த பால் காய்ச்சிட்டு സാമ്പാർ ഇപ്പത്തേക്കിന് ഇഡിലി സാമ്പാർ നമുക്ക് ഉണ്ടാക്കാം കാരണം അവരെ വിട്ടിട്ട് നമുക്ക് ഓക്കെ നമുക്ക് ഫസ്റ്റ് നമുക്ക് പരിപ്പ് അടുപ്പിൽ വെച്ചിട്ട് സാമ്പാറിന് നല്ലതായി നോക്കാം പിന്നെ ഇഡലി ഉണ്ടാക്കാം സോ ഇതിനിടയിൽ ഞാൻ കുറച്ച് കുറച്ച് ക്ലി ക്ലിപ്പ് എല്ലാം എടുത്ത് ഇടാവേ എനിക്കിതൊരു ബ്ലോഗാക്കി എഴുപോ ആഗ്രഹമുണ്ട് നടക്കും നോക്കാം ഓക്കെ എന്നാ പരിപ്പ് വേഗം വെച്ചിട്ടും സാമ്പാർക്ക് அப்படியே இந்த காயும் வதக்க வச்சுட்டேன் சாம்பார் பருப்பு வெந்துச்சு காய் வெந்துட்டு இருக்கு கடலை வெந்துட்டு இருக்கு இட்லி இருக்கு சாம்பார் ரெடி ஆச்சு பிள்ளைக்கு கொடுத்துட்டு விடுறதுக்குள்ள சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன் பின்ன போலி பிசைஞ்சு வச்சேன் அவியல் ரெடி ஆச்சு டீ போட்டுருக்கேன் கொடுத்துட்டு கொண்டு போகுது கொள்ள டீயை டீயும் இட்லியும் சட்னியும் சாம்பாரும் தான் கொடுத்து விட்றேன் மேட்ச்சுக்கு எல்லாருமே எதாவது சாப்பாடு கொண்டு வருவாங்க സോ അപ്പ സമയ മുടിഞ്ചിരുചി ഇനി എനിക്ക് അപ്പളം മറ്റും പൊരിച്ചു വയ്ക്കണം പോലിയും പോടും ആ ലാസ്റ്റ് വരെ പോലി പോടവേ ഇല്ല ரசம் ரெடி ஆச்சு சாம்பார் கொஞ்சம் வச்சது கிச்சடி பீட்ரூட் பச்சடி இந்த பீட்ரூட் பச்சடியில் ஒன் இது என்னென்னா தயிர் இல்லாதது அது தயிர் இருக்குது எங்கள் அம்மாவுக்கு தயிர் பிடிக்காது தயிர் நல்லா பால் ப்ராடக்ட் டைரி ப்ராடக்ட் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க பயிர் மிழ்கொரட்டி இஞ்சி கூட்டு அப்புறமா வெள்ளரிக்காய் பச்சடி பருப்பு கறி கூட்டுக்கறி இது ஓலன் அவியல் அவியல் அது ரெண்டுமே அவியல் தான் இது தயிர் போடாமல் வச்சுருக்கோம் வெள்ளரிக்காய் பச்செடி தயிர் போடாத பைனாப்பிள் புளி செடி அது பைனாப்பிள் புளிச்செடி தயிர் போட்டது அங்கேயும் சாம்பார் இருக்குது மோர் கறி அச்சாறு கீழே இருக்கிறது இஞ்சி புளி ஓளி இது பாயசம் பால் போட்டதும் பால் போட்ட பாயசம் ரெண்டுமே இருக்குது அப்புறமா சோறு வெந்துட்டு இருக்குது அது அடப்புறதவன் அது நம்ம தேங்காய்பாலில் தான் பண்ணோம் ஸோ ഇടയിൽ എന്നാച്ചാൽ നമ്മൾ പരിമാറുന്ന വീഡിയോസെല്ലാം എന്നാലും എടുക്ക മുട വീട്ടിലൊക്കെ രണ്ട് കെസ്റ്റ് വന്നാൽ അവങ്ങളെ കവനിക്കുന്നതിൽ പോലെ എന്താ ഞങ്ങളെല്ലാം സാപ്പത് ഒന്നുമേ എടുക്കില്ല ഞങ്ങൾ സാപ്പിടത്തക്കേ ഫോർ ഓ കളോക്ക് ആച്ചു അപ്പം എങ്ങനെ മാമാവക്കാ സമച്ചു വെച്ചിരുന്നോ മാമെന്ന് പറഞ്ഞ എൻ്റെ മച്ചാൻ്റെ എൻ്റെ ഹസ്ബൻഡിൻ്റെ പ അച്ചൻ എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു ഓണം

ഞാൻ വീഡിയോ വൈൻഡപ്പ് ചെയ്യാൻ പോവുകയാണ് സോ നിങ്ങളോട് ഇന്ന ഞാൻ ആദ്യം ഇവിടെ പറഞ്ഞിട്ടുണ്ടായിരുന്നു ഇത് എനിക്ക് ഇന്നത്തെ ഈ ഓണം എനിക്കൊരു സ്പെഷ്യലാണ് കാരണം പതിമൂന്ന് വർഷം കഴിഞ്ഞ് ഞാൻ നിങ്ങളുടെ കൂടെ നിന്ന് എൻജോയ് ചെയ്ത് കൊണ്ടാടിയില്ല സോ നിങ്ങൾക്ക് എങ്ങനെ ഉണ്ടായിരുന്നു ഇന്ന് എൻ്റെ ഇവിടുത്തെ ഓണം സെലിബ്രേഷൻ ആയിരുന്നു ഞങ്ങൾ വീട്ടിലെ விருந்து ஸோ நம்ம விருந்துகாரகம் நம்மளும் விருந்துகாரக்கம் உண்டாயது கொண்டு என்னாச்சுன்னா நான் சத்திய வீடியோ எடுக்க முடியலை இப்போ எங்கள் மாமா பக்கத்தில் வச்சுருந்த ஒரு சத்யா பன்னெண்டதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் நான் ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வீடியோ வரும்போது நீங்கள் எல்லாம் ஓனும் நீங்களும் கொண்டாடி இருப்பீங்க സോ ഞാനും നല്ലാവേ കൊണ്ടാടിയിട്ട് രൊ ഹാപ്പിയായിരുന്നു സോ ഇൻ്റെ ഹാപ്പിയോടെ നീങ്ങളും എല്ലാവരുമേ ഹാപ്പിയായിരിക്കണോട്ടിൽ ഇന്ന് ഒരാൾ മാത്രമേ ഉള്ളായിരുന്നു ഓണക്കോടി കിട്ടുന്നത് അതെൻ്റെ മോള് ഓക്കെ അതൊന്ന് മറ്റും മിസ്സായി നമുക്ക് നാട്ടിൽ അതാണ് കിട്ടുന്നത് നമുക്ക് ഫുഡൊക്കെ നമുക്ക് കിട്ടും പക്ഷെ എന്നാലും കൂടുതൽ ഒരു ഓണക്കോടി നമുക്ക് എപ്പോഴും കിട്ടുന്നതായിരിക്കും பட் ஓகே எங்களுக்கு இது பிடிச்சிருந்தது உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாய் நான்